அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீப். அல்ஹம்துலில்லாஹ். ஹைஃபா. அப்படி நாட்டுக்கு ஓடினா டமாமுல ஒரு ஒரு ஃபார்ம் ஒன்றில் நிற்கிறேன். நம்மள நாட்டுல சோம்பேறித்தனமா இருக்கிறோமா இல்லையா?
இல்ல, இப்ப இந்த இந்த
ஈக்கணுங்க அந்த நம்மட பழைய ஆக்கள் செய்யற மாதிரி விதைய சோள தோட்டம். ஓ பறக்கத்தை பாருங்க, பாலைவன நாட்டுல பறக்கத்தை பாருங்க. சவுதி அரேபியால பனை மரத்தை பாருங்கண்ணா. தமிழா பேர் என்ன?
பிரகாஷ்.
பிரகாஷ். எங்க தமிழ்நாடு?
சென்னை.
சின்ன
இந்த இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க நீங்க?
மஜ்ராக்கு தான் சொல்லி தான் வந்தோம்.
அப்படி
கேப்சிகம் கலர் கலர் முருங்கை மர கண்டுகள்.
எல்லாமே இதான் சீசன். கத்திரிக்காய், இது மிர்ச்சி.
நான் இதை நாங்கி யார்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுவேன். முருங்கை மரத்தை பாருங்க சவுதி அரேபியாவில் வாங்க. நல்லா பெக் பண்ணி பாருங்க. MuVids மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தமாமுல ஒரு ஒரு ஃபார்ம் ஒன்றில் நிற்கிறோம். நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் தமாம் சவுதி அரேபியா ஒரு பாலைவனம் அப்படி இப்படின்னு சொல்லி. நான் பாருங்க, இப்போ ஸ்ரீலங்காவில் நான் பொத்தியில இந்த அக்கரைப்பத்துக்கு போகக்குள்ள தம்பட்டை அது எல்லாம் மிகுங்களா, அந்த செட்டப் மாதிரி தான் எல்லாம் இருக்கு. பாருங்க, என்ன பாருங்க சோளது காட்டும் சோளம் என்ன இது ஃபுல்லாக சோளம் என்ன பாருங்க பாருங்க தக்காளி பழம் எப்படி தக்காளி பழம் பச்சை கிடக்கு பழங்கிடக்கு அப்படி அங்கால அறுவடை நடக்குது. வாங்க பாப்போம். வேணும் எல்லாரும் இன்னைக்கு தக்காளி பழம் அறுவடை நடக்குது. என்ன இது நாடங்கல்லோ? ஓ உருட்டி ஓடுவோமா? உருட்டி அப்படி நாட்டுக்கு ஓடினா இப்படி ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம் பாருங்க எப்படி பாருங்க சைஸையும். அது மட்டும் என்ன பாருங்க பறக்கத்தை பாருங்க, பாலைவன நாட்டுல பறக்கத்தை பாருங்க. சவுதி அரேபியாவுல பழத்துறையும் சைஸையும் இதையும் பாருங்க. பாபு நாங்க கேட்டு இங்க வாங்கலாமான்னு சொல்லி முன்னுக்கு நிறைய வச்சு நீங்க வாங்க மார்க்கெட்டு தான் போகணும். எப்படி சோழ என்ன பாருங்க, சோழ சைஸை பாருங்க.
நமக்கு எப்படி நம்ம இந்த கற்பனை அப்பால அந்த நம்ம வந்து இடம் வந்து
நாங்க சும்மா குறுக்கால ஒரு வேற ஒரு வேலையா வந்தோம்.
இது வந்து நம்மளோட
வரக்கூட பாரு, சோ சோள தோட்டத்தை பாரு, காட்டும்.
நம்மளோட கற்பனைக்கு அப்பாற்பட்ட இடம் வந்து.
சோள தோட்டம் எப்படி அழகா செட் பண்ணி இது என்ன பாருங்க, இதுக்கு செட்டப் பாருங்க, தண்ணி எல்லாம்.
இங்க பாருங்க, காய்த்தங்குடி பாருங்க.
Yeah, just for few days.
வாங்கிக்கலாம்.
அதுதான் இல்ல அங்கலை பனை மரத்தை பாருங்க, பனைமரம். சவுதி அரேபியால பனை மரத்தை பாருங்கண்ணா மக்களே, பாருங்க. சவுதி அரேபியாவுல பாலைவன நாட்டுல பாருங்க,
ம் ஒரு பாலைவனம் ஒன்று சொல்லலாம்.
பாலைவனம் மனுஷன் வெக்கம் பண்ண.
இதுக்கு ஒரு சவுதியா பாலைவனம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃபஹால்.
உங்களுக்கு என்ன ஆகுது? உங்களுக்கு என்ன ஆகுது? தக்காளி அதான் விற்கிறான்.
இல்ல இல்ல வாங்கலாமே.
வாங்கலாமா?
வரலாண்ணா அண்ணா
கைஃப ஹால்?
இருங்க, நான் வரேன், கொஞ்சம் கழிச்சு வரேண்ணா.
किधर का?
पूरा इंडिया का है।
अच्छा, इंडिया किधर है?
இன்னும் வரேண்ணா, அப்போ நான் வரேன்.
हाँ,
இது வாங்க இயலுமா வேணுமா?
அவர் தமிழ்நாடு.
மெட்ராஸ்.
அவர் தமிழ்நாடு.
தமிழாடா?
ஓ ஓ மதராஸ். தமிழா நீங்க?
நான் என்ன லாங்குவேஜ்ல கதைக்கிறேன்னு பிரச்சனை இல்லை. கடைசியா தமிழ் ஐயா. வணக்கம். தமிழா? பேர் என்ன?
பிரகாஷ்.
பிரகாஷ். எங்க தமிழ்நாடு?
சென்னை.
சின்னதா? என்னங்க இது நம்மட நாடு மாதிரி?
நம்ம நாடு பேசுங்க.
நம்ம நா நம்மட நாட்டோட நல்லா இருக்கு.
நம்ம நாட்டை விட நல்லா இருக்கு பார்க்க முடியும். நம்ம நாளோட இந்த அளவுக்கு வசதி இருக்க மாட்டோம் விவசாயம் செய்யறதுக்கு. இது உண்மை.
நம்ம விவசாயம் தானே.
நீங்க நாட்டுல விவசாயமா? இங்க வந்து எவ்வளவு காலம்?
இங்க எப்படி வந்தீங்க இந்த இடத்துக்கு?
இங்கே பன்னெண்டு வருஷம் ஆகுது.
பன்னெண்டு வருஷம். அதான் இப்படி இருக்கீங்க நேச்சுரலா. தக்காளி அது இதெல்லாம்
இல்ல, இந்த இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க நீங்க?
மஜ்ராக்கு தான் சொல்லி தான் ஆகுது.
அப்படி சொல்லி தான் வந்தேன். நல்ல இடமா, பிரச்சனை இல்லையா?
பரவாயில்ல.
இது இது
இங்க வேலை இதான், அறுவடை செய்யறது, நாட்டுற, தண்ணி அடிக்கிறது, அது இல்லானே.
எல்லாம் அறுவடை. ம்
நீங்க தான் இதெல்லாம் ந- நட்டுறது இதெல்லாம் வேலை நீங்க தான்.
நடுறது எல்லாமே நாங்கள்.
இது யாரு ஓன் ஓன் ஓனர் யாரு?
ஓனர் சவுதி தான்.
சவுதியா? பாருங்க, சவுதிக்காரங்க அரபிக்காரங்க இப்படி எல்லாம் செஞ்சு லாபம் உடைக்கிறானுங்க.
ம்
நம்ம நம்மள நாட்டுல சோம்பேறித்தனமா ஈக்கிறோமா இல்லையா?
இல்லை, இப்போ இந்த
இருக்கா.
ஈக்கிறோம்.
இந்த த- இந்த தக்காளிக்கு அப்போ என்ன செய்வீங்க?
மார்க்கெட்டு போனேன், டேரெக்டாக மார்க்கெட் போகணும்.
மார்க்கெட்டு போவோம்.
இப்ப இங்க வேற வேற என்னென்ன இருக்கு பிரதர்?
இங்கே இதுதான் தக்காளி, கத்திரிக்காய்.
இங்கே வாங்க முடியாது என்ன?
இங்கே கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, இங்க வேற என்ன இருக்கு? இது இது என்ன சீசன் இப்ப அறுவடை?
இப்போ எல்லாமே இதான் சீசன். கத்திரிக்காய், இது மெத்தி, மக்கா, கக்கா எல்லாம்.
உங்களுக்கு சமையலுக்கு தேவை, நீங்கள் இந்த எடுத்து போகலாம்.
ஆ
இப்ப எங்களுக்கு இப்ப வாங்கிட்டு போக முடியாதா?
கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ரேட்டு பாருங்க,
கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா சின்ன விலைக்கு எடுக்கலாமா?
சின்ன கொடுக்கலாம்,
கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
ஹோல்சேலாக கொடுக்குறது.
ஹோல்சேல் கொடுக்க.
அப்போ நம்மளுக்கு லாபம் மிஞ்சி விலை.
இது எவ்வளவு காலம் இந்த தக்காளி எவ்வளவு காலம் பைசா நீங்க காட்டுங்க.
அண்ணா வார ஓனர் வார.
இது மூணு மாதம் ஆகணும். மூணு மூணு நாலு மாதம்.
மூணு மாசமா? நான் நட்டி மூணு மாசமா?
ஆ
அறுவடை சேர்த்து மூணு மாதம்.
நாலு மாசத்துல ஃபுல்லா இதாயிரும். ஒரு சீசனுக்கு எத்தனை கிலோ தக்காளி நீங்க ஆ, பறிப்பீங்க?
பறிக்கிறது ஒன்றும் இப்போ பறிச்சிட்டு அது ஒரு மாதம் பறிச்சுக்கிட்டே
ஆனா இது என்னன்னு சொன்னீங்க,
சாதாரணமாக ஒரு சீசனுக்கு எத்தனை கிலோ வரும்?
இப்போ சீசன் சொல்லல.
கிலோவுக்கு அந்த காட்டன் தானே சார்.
காட்டும் எத்தனை காட்டும் வரும்?
இப்போ பாருங்க எப்படின்னு சொன்னா, இப்போ பழுத்தது அண்ணா அடுத்து என்ன அடுத்து என்ன பிஞ்சு குடிக்குது.
அது குறிப்பிட்டா சொல்ல முடியாது.
இது வந்து சீசன், இது வந்து ரொட்டே ரொட்டேஷன்
செடிக்கு நாலு மினிமமா ஒரு பத்து கிலோ காய் வரும்.
ஒரு கண்டுல ஒரு கண்டுல பத்து கிலோ வரும்.
நான் ஒரு கண்ணு
ஒரு கண்டு எத்தனை தரம் இது வரும் இதாகும்? ஒரு ஒரு கண்டுல எத்தனை தரம் அறுவடை செய்ய முடியும்?
ஃபர்ஸ்ட் வாங்குறேன் என்ன நான்
அதான் ஒரு தரம் தான்.
உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் நீ வந்த
ரொம்ப நாங்க சுத்தி பார்க்குறோம். Thank you very much.
சரியா
Okay, thank you, bye. ஒரு நோம்புலாடி நான் இதை நாங்கி யார்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுவேன்.
போங்க, நோம்பு தம்பி சாப்பிடுவோம் போங்க.
ஓகே ஓகே, உஸ்கோ போலோ.
சொல்லுங்க.
என்ன சைஸை பாருங்க. நோம்பு சோளம் என்ன சைஸ் என்ன மணக்குதுங்க. ஐயோ என்ன வாங்க முருங்கை மரத்தை பாருங்க சவுதி அரேபியாவில் வாங்க. ஐயோ என்னங்க வந்தாங்களா பைசூல்? ஒவ்வொரு செட்டப் செஞ்சு வச்சாங்க கூடாரம். அது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் அது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் கத்தரிக்கி, நாடங்கரிக்கி, பயத்தரிக்கி, ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் இருக்கு. அது அங்கே ஏதாவது காட்டுரு.
கணத்து பாருங்க.
வாங்க வாங்க வாங்க. சவுதி அரேபியாவில் கிணத்தை பாருங்க, கிணத்து கிணத்தை பாருங்க. கிணத்துல கிணறு இல்லை, மன்னிக்கணும், கிணறு இல்லை. இதுதான் நான் நினைக்கிறேன் இதுதான் அண்டர் வாட்டர் டேங்க்.
அண்டர் வாட்டர் அண்டர் வாட்டர் வருது என்ன இது?
எஸ்,
நிலத்தடி நீர்ல விவசாயம் செய்கிறாங்க.
நிச்சயமா நிலத்தடி நீர்ல இவ்வளவு விளக்க நடக்குது. அந்த மாதிரி பாருங்க, அந்த நிலத்தடி நீர் இதுக்குள்ள நம்பர் இது அப்படி ஃபுல்லா இந்த செட்டப்னு பாருங்க. ஓ, தண்ணி எப்படி எடுப்பாங்க என்று கேட்டாக்களுக்கு தான் இந்த விஷயம். நாடங்கிற சைஸை பார்த்து சவுதி அரேபியாவில் நாடங்க அந்த நம்மட பழைய ஆக்கள் செய்கிற மாதிரி விதைய நாட்டு நாட்டு குட்டியாங்களாக்குமா, நாட்டு நாத்து என்ன இது? மாமரத்தை பாருங்க வயசு, மாமரத்தை மாமரம் மாமரம் முருங்கை மர கண்டுகள். அந்த ஃபார்மில் எல்லாம் தக்காளி பழம் எல்லாம் இங்கே வாங்க இயலாது, சில்லறைக்கு தர மாட்டாங்க. நாங்கள் கேட்டு பார்த்தோம். அது அது எல்லாம் வந்து எல்லாம் பேக் பண்ணி பாருங்க, எல்லாம் பேக்.
பண்றாங்க இந்த பாக்ஸ்ல அன்னைக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீப். அல்ஹம்துலில்லாஹ். கைஃபால்? அல்ஹம்துலில்லாஹ். Please. Okay, thank you. Yes, okay. Huh?
ஏதாச்சும் எடுக்கட்டாம், நம்மள எடுக்கட்டாம்.
I can take this one? Tomato? Yeah, thank you. What is the name of this farm? Yeah? Shehad. Sehad farm, huh?
கொஞ்சம்.
Faizun, தக்காளிக்காய் மட்டும் இல்லை, என்ன பண்ணுவோம்? நாடங்கா, capsicum, colour colour, plant, eggplant. மாஷா அல்லாஹ். போமா. நாங்கள் வந்தோம் பாருங்க, அரபிகள்ல பண்பாட்டை இந்த இது உங்களுக்கு நல்ல அழகா காட்டி தரும். நாங்கள் வந்தோம், வீடியோ எடுத்தோம். அவர் வந்து போகல, உங்களுக்கு விரும்பினதை எடுத்துன்னு போவோம்னு சொன்னார். பேக் இல்லைன்னு சொன்னோம். நான் நான் போடுறாங்க. Yeah. Okay, thank you. வந்தோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
Anytime, anytime.
மற்றும் ஒரு வீடியோவில் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.
குறித்த இந்த வீடியோவானது சவுதி அரேபியா தமாமில் இருக்கின்ற அல் ஜீஷா என்ற இடத்தில் தான் பதிவு செய்யப்பட்டது. இதுபோன்று இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை காண்பதற்கு எங்களுடைய MuVids யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.